بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. وما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அகில உலகத்தை படைத்து பராமரிக்கின்ற அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அன்பும் வற்றாத கருணையும் நமக்கெல்லாம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய மதிக்கப்பட வேண்டிய உத்தம தூதர் ஒழுக்கச் சீலர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தங்களால் இயன்றவாறு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபின்கள், தபோ தாபின்கள், இன்னும் கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா நாளில் ஒன்று சேர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீது உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த உலகத்தில் ஏராளமான படைப்பினங்களை படைத்திருந்தாலும் அதில் ஒரு சிறந்த படைப்பாக மனிதன் என்ற படைப்பை படைத்ததாக தன்னுடைய திருமறை குர்ஆனில் இறைவன் பேசுகின்றான். அந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழும்போது எப்படி வாழ்கிறார்கள்? தனக்கென ஒரு கொள்கையும் கோட்பாட்டையும் வைத்து இந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களாக, இந்த உலகத்தில் பயணிக்கக்கூடியவர்களாக மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஏராளமான கொள்கை கோட்பாடு இருந்தாலும் அதில் நம்முடைய கொள்கை எப்பேற்பட்டது, நம்முடைய மார்க்கம் எப்பேற்பட்டது என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லும்போது, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவனே கிடையாது என்ற ஏகத்துவ கொள்கையினையும் பின்பற்றுவதற்கு தகுதியானவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தூதுத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்ட நாம் இந்த உலகத்தில் வாழும்போது எவ்வாறு வாழ வேண்டும், எப்படி இந்த உலகத்தில் நாம் செல்ல வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குரானில் சொல்லும்போது, வாத்தியுல்லாஹ் வாத்தியுர் ரசூல், நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், இத்தூதருக்கு கட்டுப்படுங்கள் என்று இறைவன் சொல்கின்றான். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? இந்த உலகத்தில் வாழும்போது நம்முடைய குழந்தைக்கு வளர்க்கும் போது என்ன சொல்கிறோம்? நீ வந்து பெரியவனானா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதே போல் நீங்கள் ஒரு பெரிய லெவலுக்கு போகணும், இப்படி உலகத்தின் மீது தான் ஆசை ஊட்டக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அவர்களை மட்டும் ஊட்டாமல் நாமும் என்ன செய்கின்றோம்? இந்த உலகம்தான் பெரியது, இந்த உலகம் உலகம் என்று நம் உலகத்தின் மீது சாயக்கூடியவர்களாக, உலக போகத்தின் மீது சாயக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அப்பேற்பட்ட நேரத்தில் நாம் எதை நினைத்து பார்க்க வேண்டும்? இந்த உலகம் நமக்கு மிக பிரம்மாண்டமாக தெரியும் போது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லும் போது, நீங்கள் எப்பெல்லாம் இந்த உலகத்தை பிரம்மாண்டமாக பார்க்குறீங்களோ அப்பேற்பட்ட அந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஒரு விஷயத்தை வந்து நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அது என்ன விஷயம் என்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லும்போது, அக்ஸரு திக்ரி ஹாதில் லத்தாத்துல் மவுத், இந்த உலக ஆசையை துடைத்தெறிகின்ற மரணத்தை நீங்கள் அதிகம் அதிகமாக நினைத்து பாருங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. நீங்க இந்த உலகத்துல வாழும்போது எப்போல்லாம் உங்களை உலகத்தின் மீது ஆசை கொள்கிறீர்களோ, எப்போல்லாம் இந்த உலகத்தின் மீது பேரின்பம் கொள்கிறீர்களோ, அப்பேற்பட்ட அந்த நேரத்துல நீங்க என்ன தெரியுமா நினைத்து பார்க்குறீங்க? நமக்கு அடுத்த கணம் நமக்கு மவுத் வந்து விட்டால் நாம மறுமை நாளில் இறைவன் நம்மிடத்துல கேள்வி கேட்பான்ல, அந்த கேள்விக்குரிய பதில் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வாழ்ந்த கட்டத்தில் வந்து அல்லாஹ்ட்ட வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. எப்படி பிரார்த்தனை செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய உம்மா மூன்று ரசூலா வந்து ஒரு மூன்று மாத குழந்தையாக இருக்கும்போது அவங்களுடைய உம்மா வந்து மௌத்தா போயிடுறாங்க. ஒரு ஷிர்க் வைத்த நிலையில மௌத்தா போயிடுறாங்க. ஷிர்க் வைத்தவர்களுக்கு நாளை மறுமை நாளில் நிரந்தர நரகம் இருக்குல்ல, அதனால தன்னுடைய உம்மா மீது உள்ள பாசத்தை வைத்து இறைவனிடத்துல வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. எப்படி பிரார்த்தனை செய்கிறாங்க? இறைவா, என்னுடைய உம்மாவுக்காக நீ பாவ மன்னிப்பு கொடு என்று பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்போ இறைவன் வந்து தன்னுடைய தூதரை பார்த்து கட்டளையிடுகின்றான், நீங்கள் ஒருபோதும் இணை வைத்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு கோரக்கூடாது என்று சொல்லிவிட்டு, எனினும் என்ன தெரியுமா பண்றீங்க? ஃபசூருல் குபூர், நீங்கள் அவருடைய மன்னரை போய் சந்திங்க. ஏன் தெரியுமா? ஃபைன்னா ததக்கிருல் ஆஹிரா, அது உங்களுக்கு மறுமையுடைய சிந்தனை ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் வந்து தன்னுடைய தூதருக்கு வந்து கற்றுத்தருகிறான். நீங்க இந்த உலகத்துல வாழும்போது இணை வைத்தவர்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்காதீங்க, வேணும்னா என்ன பண்ணுங்க, அந்த மன்னரை போய் சந்திங்க என்று தன்னுடைய தூதருக்கு சொல்லும் மட்டுமல்லாமல், அந்த மன்னரை சந்தித்தோம் என்றால் நமக்கு நாளை மறுமை நாளுடைய சிந்தனை வரும் என்று அல்லாஹ் வந்து பாடமாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். அதன் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதரும் சில சஹாபாக்களும் அந்த மன்னரைக்கு வந்து போறாங்க. அந்த மன்னரை போகும்போது அல்லாஹுடைய தூதர் அழுகுறாங்க, சுற்றினுள்ள சஹாபாக்களும் அழுகுறாங்க.
அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த நேரத்துல சொல்றாங்க, நீங்க இந்த மண்ணறைக்கு வந்தீங்கன்னா வெறும் என்று பார்த்துவிட்டு அழுதுட்டு போவாதீங்க, அந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க என்று சொல்லிவிட்டு அழகிய பிரார்த்தனையும் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நமக்கு கற்றுத்தராங்க. அந்த பிரார்த்தனை எப்பேற்பட்டது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியாரி, கபர்வாசிகளே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று நீங்க சொல்லுங்க. அந்த மண்ணறைக்கு போய் சொல்லுங்க, அவருக்காக பிரார்த்தனை செய்றாங்க. அது எப்பேற்பட்ட கபர்வாசி? மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன, யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழும்போது முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் வாழ்ந்தார்களோ அப்பேற்பட்ட கபர்வாசிகளே உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும் என்று நீங்க அந்த இடத்துல போய் சொல்லுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து அந்த மண்ணறை வாசிகளுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை செய்யணும் என்று சொல்லிவிட்டு மறுகணம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வ இன்னா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினான் லலாஹிகுன், நானும் இந்த மண்ணறைக்கு தான் வரப்போறேன் என்று நீங்க முன்கூட்டியே போய் பதிவு செஞ்சுட்டு வாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்லித்தராங்க. பதிவுனா என்னது? நாம் ஒரு டாக்டர் பார்க்க போகிறோம், அப்போ என்ன பண்ணுவோம்? முன்கூட்டியே டோக்கன் என்று சொல்லுவோம்ல, டோக்கன் போட்டு வைத்தோம்னா அன்னடு அடுத்தபடியாக நாமும் அந்த டாக்டர் பார்க்க போகிறோம் என்று தானே செய்வோம். அதே போல தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, அந்த மன்னரை நீங்கள் அதிகம் அதிகமாக ஜியாரத் செய்யுங்க, சந்தியுங்க, அந்த இடத்துல போய் நீங்கள் டோக்கன் போட்டுட்டு வாங்க, அந்த இடத்துக்கு நானும் வரதான் போகிறேன் என்று நீங்கள் டோக்கன் போட்டுட்டு வாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. எதற்காக சொல்கிறாங்க? நாம் டோக்கன் போட்டோம்னா இந்த உலகத்தில் நம்ம என்னதான் சம்பாதித்தாலும் என்னதான் பெரிய வீடு கட்டினாலும் நமக்கு வரப்போகிறது கிடையாது, இந்த மண்ணறையில் தான் நாம் போக போகிறோம், வெறும் கையோடு தான் போக போகிறோம் என்ற சிந்தனை எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் வரும் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் மண்ணறையை வந்து அதிகம் அதிகமாக சந்தியுங்கள் என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மண்ணறைக்கு போனோம்னா நம்முடைய சிந்தனை எப்படியெல்லாம் இருக்கும்? நம்முடைய வாப்பா நல்லபடியாக வாழ்ந்தாங்க, நம்முடைய தாத்தா நல்லபடியாக வாழ்ந்தாங்க, ஆனால் போகும்போது ஒன்றுமே கொண்டு போகலையே, வெறும் கையோடு தானே போனாங்க. எவ்வளோ பெரிய பங்களா வச்சிருந்தாலும் எவ்வளோ கடைகள் வச்சிருந்தாலும் ஒன்றுமே அவங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இல்லையே, வெறும் கையோடு மட்டும்தானே போனாங்க. அதே நிலைமை தான் நமக்கும் வரும் என்ற சிந்தனை எல்லாம் வந்து நாம் இந்த உலகத்தில் வாழும்போது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்த அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறாங்க, நீங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது அதிகம் அதிகமாக மரணத்தை வந்து சிந்தித்து பாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்றாங்க. ஆனால் இந்த மரணம் என்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டால் இந்த உலகத்தில் வந்து மனிதர்கள் பொதுவாக எல்லா விஷயத்திலும் கருத்து வேறுபாடு வந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ஒரு டீ எடுத்துக்கொள்ளலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க சொல்லுவாங்க இந்த டீ குடித்தா உங்களுக்கு வந்து பசியே வராது என்று சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த டீ குடிக்காதீங்க, உங்களுக்கு வந்து பித்து வந்து மரணிச்சிடுவீங்க, இப்படி சில பேருடைய கருத்து இருக்கு. இப்படி உலகம் சார்ந்த எல்லா விஷயத்திலும் மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ஆனால் இந்த மரணம் என்ற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொண்டால் யாரும் எவரும் கருத்து வேறுபாடு கொள்ளவே மாட்டாங்க. எப்படி இந்த உலகத்துல நம்ம பிறக்கப்பட்டோமோ அதே போல ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நம்ம வந்து உயிர் எடுக்க தான் போறோம் என்று நிச்சயமாக நம்பிதான் வாழ்வாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, கல் கடவுள் என்ற கொள்கையில வந்து அல்லாஹ் வந்து இல்லை, கடவுள் என்ற கொள்கை இல்லை என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. ஆனால் அவனும் இந்த உலகத்துல வாழும்போது நமக்கும் கண்டிப்பாக மரணம் வரும் என்று நம்பிக்கை கொண்டுதான் இந்த உலகத்துல வாழ்றான். அப்பேற்பட்ட மரணத்தை பற்றி நம்முடைய மார்க்கம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எவ்வாறு சொல்கிறார்கள் என்பதை பார்த்தோம் என்றால், அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லும்போது குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணம் என்ற சுவையை கண்டிப்பாக சுவைத்தே தீர்வீர்கள் என்று இறைவன் சொல்கின்றான். எப்படி நீங்க இந்த உலகத்துல வந்து பிறக்கப்பட்டீங்களோ, எப்படி இந்த உலகத்துக்கு வந்தீங்களோ, அதே போல ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீங்க என்ன பண்ண போறீங்க, இந்த உலகத்தை விட்டு பிரிய தான் போறீங்க, கண்டிப்பாக நீங்க மரணிக்க தான் போறீங்க என்று இறைவன் வந்து சொல்கின்றான். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம், இந்த மரணம் வந்து நமக்கு வரக்கூடாது, இந்த மரணத்தை வந்து நம்ம அஞ்சி விரண்டோடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நமக்கு ஒரு சின்ன ஒரு நோயா வந்தா நாம என்ன பண்ணுவோம், ஹாஸ்பிட்டலுக்கு போறது, மருத்துவர்களை பார்க்கிறது, சந்திக்கிறது. டாக்டர் எனக்கு இந்த நோய் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, எப்படியாவது எனக்கு இந்த நோயிலிருந்து நிவாரணப்படுத்திடுங்க, இந்த நோயை வந்து எப்படியாவது எனக்கு குணப்படுத்திடுங்க என்று அவங்கள்ட்ட போய் புலம்பக்கூடியவர்களாக இருக்கின்றோம். எதற்காக? இந்த உலகத்தின் மீது ஆசை, இந்த உலகத்துல நம்ம நீண்ட நாள்கள் வாழ வேண்டும் என்ற ஆசைதான். ஆனால் அல்லாஹ் வந்து என்ன சொல்கின்றான், குல் இன்னல் மௌத்தல்லதீன தஃபிருன்ன மின்ஹு, நீங்கள் எதை விட்டு விரண்டோடுகிறீர்களோ அப்பேற்பட்ட மரணம் ஃபஇன்னஹு முலாக்கீக்கும், அது உங்களுக்கு முன்னாடி வந்து சந்திக்கும் என்று இறைவன் சொல்கின்றான். நாம் ஏதோ நினைக்கின்றோம், இந்த மருத்துவம் இந்த மரணம் நமக்கு வரக்கூடாது, நம்ம ஆரோக்கியமான முறையில் இந்த உலகத்தில் வாழ்ந்தோன்னா இந்த மரணம் நமக்கு வராது என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் இறைவன் என்ன சொல்கின்றான், நீங்க ஏதோ நினைச்சிட்டு ஓடுறீங்க, விரண்டு ஓடுறீங்க, கண்டிப்பாக இந்த மரணம் உங்களுக்கு வரும் என்று இறைவன் உறுதிப்படுத்தி சொல்கின்றான். அது மட்டும் இல்லாமல் இறைவன் என்ன சொல்கின்றான், நீங்கள் உறுதியாக கோட்டையில் இருந்தாலும் இந்த மரணம் உங்களுக்கு வரும் என்று சொல்கின்றான். அப்பேற்பட்ட மரணத்தை பார்த்து நாம அஞ்சி இரண்டோடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த மரணத்தின் மூலம் நமக்கு என்ன படிப்பினை, நமக்கு இதன் மூலம் என்ன படிப்பினையாக நம்முடைய மார்க்கம் சொல்கிறது என்பதை பற்றி பார்த்தோம் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, இந்த மரணம் வர்றதற்கு முன்னாடி நீங்கள் இந்த உலகத்துல வந்து அதிகம் அதிகமான நன்மையான காரியங்கள் வந்து செய்யுங்க. இந்த மரணம் ஒரு அடியானுக்கு எப்போ வரும் என்பதை யாராலையும் அறிய முடியாது. இந்த உலகத்துல வாழும்போது சிறுவனாக இருந்தாலும் மரணம் வரும், வாலிபனாக இருந்தாலும் மரணம் வரும், வயோதிகனாக இருந்தாலும் மரணம் வரும் என்று இந்த மரணத்தை பார்த்து நீங்க கண்கூடாக பார்க்குறீங்க. அப்பேற்பட்ட மரணம் உங்களுக்கு வர்றதற்கு முன்னாடி நீங்கள் நன்மையான காரியங்கள் வந்து விரைந்து செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நமக்கு கற்றுத்தராங்க. அதை பற்றி இறைவன் வந்து சொல்லும்போது, ஒமா தத்ரி நஃப்சுன் பி அயில் அர்லிந்த மவுத், இந்த உலகத்துல ஒரு ஆத்மா எந்த இடத்தில் உயிர் எடுக்கப்படுவான் என்பதை யாராலையும் அறிய முடியாது என்று இறைவன் சொல்கின்றான்.
இந்த உலகத்தில் வாழும்போது நம்ம சிறுவனாக இருந்தாலும் நமக்கு வந்து மரணம் வரும், வயோதிகனாக இருந்தாலும் மரணம் வரும், வாலிபராக இருந்தாலும் மரணம் வரும். இப்படிப்பட்ட மரணம் வந்து யாராலையும் அறிய முடியாது என்று இறைவன் சொல்கின்றான். அப்பேற்பட்ட மரணம் வர்றதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும்? அதிகமான நன்மையான காரியங்கள் வந்து செய்யணும். இந்த உலகத்தின் மீது அதிக ஆசை இருந்தாலும் பற்று இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு நம்முடைய மார்க்கம் சொன்ன தந்த அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதை பற்றி இறைவனும் அல்லாஹ்வுடைய தூதரும் இந்த மரணத்தின் மூலம் ஒரு படிப்பினையாக வைத்துள்ளான். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தின் மீது நம்ம வந்து என்ன செய்கிறோம்? பேராசை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த உலகத்தை பற்றி இறைவன் சொல்லும்போது ஒற்றை வசனத்துல ரத்தின சுருக்கமாக சொல்கின்றான். ஏதோ நம்ம இந்த உலகத்தை பிரம்மாண்டமாக பார்க்கிறோம்ல, இந்த உலகத்தை பற்றி இறைவன் சொல்லும்போது ஒமல் ஹயாத்து துன்யா இல்ல மதாஉல் குரூர், இந்த உலக வசதி என்பது வெறும் ஏமாற்றக்கூடிய தவிர வேறு ஒன்றுமே கிடையாது என்று இறைவன் சொல்கின்றான். நீங்க இந்த உலகத்துல என்னதான் சம்பாதித்தாலும் என்னதான் வைத்திருந்தாலும் நாளை மறுமை நாளில் உங்களுக்கு புரோஜனம் கிடையாது, ஏமாற்றக்கூடிய வசதி தான் இது. நீங்கள் இந்த உலகத்தின் மீது ஆசை கொள்ளாதீங்க என்று அல்லாஹ் வந்து என்ன சொல்கின்றான்? இந்த உலகத்தின் மீது ஆசை கொள்ளக்கூடாது என்று ஏராளமான இடங்கள்ல வந்து சொல்கின்றான். அப்பேற்பட்ட இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய வாழ்நாள் எப்படி நாம் கழிக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகிய உதாரணத்தையும் நமக்கு சொல்லித் தராங்க. எப்பேற்பட்ட உதாரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குன்ஃபித் துன்யா, நீ இந்த உலகத்துல இரு, கஅன்னக கரீபுன், ஒரு அந்நியன் எப்படி இந்த உலகத்துல இருப்பானோ அதே போல நீயும் இந்த உலகத்துல வாழு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒரு அந்நியனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? பொதுவா அவனுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருந்தா போதும், தூங்குறதுக்கு இடம் இருந்தா போதும், அவனுடைய வாழ்க்கை வந்து அவன் கழிக்கக்கூடியவளாக இருப்பான். இன்னும் உதாரணமாக சொல்ல போனா நம்முடைய உற்றாரோ அல்லது நண்பரோ வெளிநாட்டுல வந்து இருப்பாங்க. வெளிநாட்டில் இருந்து நல்ல நல்லா சம்பாதித்து நம்முடைய உள்நாட்டில் வந்து பெரிய வீடு வச்சிருப்பார், பெரிய பங்களா வச்சிருப்பார், ஏராளமான கடைகள் வச்சிருப்பார், ஒரு நல்ல வசதியாக அவருடைய குடும்பத்தாரர்கள் வந்து இருப்பாங்க. நாம நினைப்போம், சரி வெளிநாட்டில் இருந்து நம்முடைய நாட்டில் நல்ல வசதியாக இருக்கிறார்ல, அவர் வெளிநாட்டில் இருக்கும்போது அவருடைய இடத்தை எந்த அளவுக்கு வசதியாக வச்சிருப்பாரு, எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வச்சிருப்பாரு என்று நம்ம சிந்தித்து நம்ம வெளிநாட்டில் போய் பார்த்தோம்னா அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? பத்துக்கு பத்து என்ற ரூம்ல வந்து பத்து பேர் இருப்பாங்க பார்ட்னர்ஷிப் போட்டு. நம்ம கேட்போம், ஏன்பா அல்லாஹ் உனக்கு அதிகமான ரிசல்ட் கொடுத்துருக்கா, செல்வத்தை கொடுத்துருக்கா, நீ உனக்குன்னு தனியாக ஒரு ரூமாவது வச்சிருக்கலாம்ல நீ கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய பதில் என்ன இருக்கும்? நான் வந்து அந்த வெளிநாட்டில் வந்து ஒரு அந்நியன் தான், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் என்னுடைய சொந்த நாட்டுக்கு தான் போவேன், சொந்த ஊருக்கு தான் போக போகிறேன். அந்த இடத்துல நான் நிம்மதியாக இருந்தால் போதும், நான் ராகத்தாக இருந்தால் போதும் என்று சொல்லக்கூடிய பதிலாக தான் அவருடைய பதில் இருக்கும். அதே தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் இந்த உலகத்தில் வாழும்போது அந்நியனை போல வாழ்ந்து நீங்கள் மறுமைக்காக அதிகம் அதிகமாக நன்மையான காரியங்கள் செய்யுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நமக்கு சொல்லித்தராங்க.
இப்படி நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம ஒரு அந்நியனை போல நம்ம பயன்படுத்தினோம்னா இந்த உலகத்தில் நமக்கு ஏராளமான சங்கட்டங்கள் கஷ்டங்கள் எது வந்தாலும் தூக்கி எறிந்து விட்டு மறுமை மட்டும்தான் இலக்கு வைத்து வாழ்ந்தால் நமக்கு எந்த அனு எந்த கஷ்டமும் நமக்கு தெரியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து நமக்கு சொல்லித்தராங்க. நாம் நம்முடைய மார்க்கம் எதற்காக இந்த உலகத்தை வந்து மிகவும் அற்பத்தில் அற்பமாக பார்க்கப்படுகிறது என்றால், நாளை மறுமை நாள் என்பது மிகவும் மோசமாக இருக்கும், மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும் என்று அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஏராளமான இடங்களில் வந்து பேசுகின்றான். அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறை குர்ஆன்ல வந்து சூரா ஹஜ்ஜில் முதல் வசனத்துல சொல்லும்போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, இத்தகு ரப்பக்கும், உங்களுடைய இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இன்ன ஜல்சலத்த ஷாத்துன் ஷையுன் அலீம், நாளை மறுமை நாள் என்பது மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கும், மிகவும் கொடூரமாக இருக்கும் என்று இறைவன் சொல்கின்றான். அந்த பிரம்மாண்டமான அந்த நாள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வர்ணித்து சொல்லும்போது, இப்போ இந்த உலகத்தில் வாழும்போது இந்த சூரியனுடைய வெயில் நம்மளால் தாக்குப்பிடிக்க முடியாமல் வீட்டுக்கு வந்தோன்னா ஏசி போடுறது, ஃப்ரிட்ஜில் குளிர்பானங்கள் வைக்கிறது, எதற்கு? இந்த உலகத்தில் ராஹத்தா இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சூரியனுடைய ஒளியை சூரியனுடைய வெயிலை பார்த்து அஞ்சு விரண்டோடுகின்றோம். ஆனால் நாளை மறுமை நாளில் அந்த சூரியன் என்பது ஒரு மைல் தூரத்தில் வந்து அல்லாஹ் வந்து நிப்பாட்டுவான். அப்போ அந்த அந்த தரைகள் எல்லாம் செம்புகளால் மாறப்படும் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்றாங்க. அப்பேற்பட்ட அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அந்த நாள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யுங்க, நன்மையான காரியங்கள் செய்யுங்க என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஏராளமான இடங்கள்ல வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நேரத்தில் மனிதருடைய நிலைமை எவ்வாறு இருக்கும், மனிதர்கள் எப்படி அந்த நேரத்தில் இருப்பாங்க என்பதை பற்றி சூரா அபசால வந்து அல்லாஹ் வந்து சொல்லும்போது, யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, தன்னுடைய சகோதரன் தன்னை விட்டு விரண்டோடுவான். வ உம்மி வ அபி, தன்னுடைய தாயும் தன்னுடைய தந்தையும் தன்னை விட்டு விரண்டோடுவார்கள். வ ஸாஹிபதி வ பனி, தன்னுடைய மனைவிமார்களும் தன்னுடைய பிள்ளை குட்டியும் தன்னை விட்டு விரண்டோடக்கூடிய நிலைமை நாளை மறுமை நாளில் ஏற்படும் என்று இறைவன் வந்து சொல்கின்றான். இந்த உலகத்துல அதிகமாக பேராசை யாருக்கு மத்தியில் இருக்கும்? அதிகமாக பேரின்பம் யாருக்கு மத்தியில் இருக்கும்? ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் மத்தியில் அதிகம் அதிகமாக பாசம் இருக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு பெண்மணி தன்னுடைய வயிற்றில் வந்து குழந்தையை வந்து ஈற்றெடுக்கும் போது அந்த குழந்தைக்காக எல்லாத்தையும் தியாகம் செய்வாங்க. அந்த குழந்தைக்காக நம்மளால் வந்து விருப்பமான உணவு வந்து உண்ண முடியாது, அந்த குழந்தைக்காக விருப்பமான ஆடையை அவங்களால் உண்ண ஆடையை வந்து அடிக்க முடியாது. இப்படி இந்த குழந்தைக்காக எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடிய அந்த பெண்மணி நாளை மறுமை நாள் என்ன பண்ணுவாங்களாம், விரண்டு ஓடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணி வந்து ஒரு குழந்தையை வந்து வெளியில வை அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தைக்காக என்ன செய்வாங்க, எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடியவளாக ஒரு பெண்மணி இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட பெண்மணியை வந்து நாளை மறுமை நாள் என்ன பண்ணுவாங்களா, என்னுடைய நிலைமை எனக்கு என்னன்னு தெரியல, எங்கே என்கிட்ட வர விரண்டோடக்கூடியவளாக இருப்பாங்களாம். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க, தாயும் பிள்ளையும் விரண்டோடுவாங்களாம். ஆனால் ஒரு தந்தை இந்த உலகத்துல எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு தன்னுடைய குழந்தைக்கு வளர்க்குறாங்க. நாம நல்ல சட்டை போடுறோமோ இல்லையோ, நம்முடைய குழந்தை நல்ல சட்டை போடணும், நம்முடைய குழந்தை நாலு பேர் மத்தியில கண்ணியமாக இருக்க வேண்டும் என்று ஒரு ஆண் மகன் வந்து நினைப்பான். இப்படி இந்த உலகத்துல வாழும்போது எல்லாத்தையும் தன்னுடைய குழந்தைக்காக தியாகம் செய்யக்கூடிய தந்தை நாளை மறுமை நாள்ல அந்த குழந்தை வந்து கேட்பானா, இந்த உலகத்துக்காக எல்லாத்தையும் எனக்காக பரிந்துரை செஞ்ச, எல்லாத்துக்காக தியாகம் செஞ்சல்ல, நாளை மறுமை நாள் இறைவனிடத்தில் எனக்காக பரிந்துரை பேசு என்று அந்த குழந்தை சொல்லும்போது விரண்டோடக்கூடிய நிலைமைதான் ஏற்படும் என்று அல்லாஹ் வந்து தன்னுடைய திருமறை குரான்ல சொல்றான். அப்போ அப்பேற்பட்ட அந்த கஷ்டமான அந்த நேரத்துல வந்து நமக்கு சுவனம் செல்ல வேண்டும் என்றால் இந்த உலகத்துல வாழும்போது நாமும் இந்த மார்க்க அடிப்படையில் வாழ வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய குழந்தை எப்படி சொல்லி தரணும், இந்த மார்க் அடிப்படையில் வாழ்ந்தால் மட்டும்தான் அவங்க நாளை மறுமை நாள்ல நம்முடைய உம்மாவாச்சே நம்முடைய வாப்பாவாச்சே அவங்களுக்காக பரிந்துரை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை மறுமை நாள்ல மனிதருடைய நிலைமை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி சூரா சூரா சூறால வந்து அல்லாஹ் வந்து சொல்லும்போது எப்படி சொல்கின்றான் என்று பார்த்தால், எல்லாரும் இரண்டோடுவாங்க என்று சொல்றாங்கல்ல, அந்த நேரத்துல ஒரே மஹ்ஷர் மைதானத்துல வந்து இறைவன் வந்து ஒன்று சேர்த்துவானா. அந்த நேரத்துல வந்து சில மனிதர்கள் வந்து கஷ்டத்துல இருப்பாங்களாம். சில மனிதர்கள் வந்து சொல்லுவாங்களாம், வாங்க நம்முடைய ஆதம் நபிட்ட வந்து போகலாம், ஆதம் நபிட்ட போயிட்டு நமக்காக எப்படியாவது பரிந்து பேசுவாங்க, ஆதம் நபிட்ட போயிட்டு நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் சொல்லி அல்லாட்ட பரிந்து பேசுவாங்க, நம்முடைய இந்த சமுதாயத்திற்கு வாப்பாவாக இருக்கிறாங்க, தந்தையாக இருக்கிறாங்க, போய் பேசலாம் என்று சொல்லிவிட்டு ஆதம் நபிட்ட எல்லா மனிதர்களும் போவாங்களாம். ஆதம் நபிட்ட போய் சொல்லுவாங்களாம், ஆதம் நபியே, அல்லாஹ் வந்து தன்னுடைய கரத்தால் உங்களை வந்து படைத்தான், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் நீங்க தந்தையாக இருக்கிறீங்க, நீங்க என்ன செய்யுங்க, என் மீது இரக்கம் காட்டு, எங்கள் மீது இரக்கம் காட்டு, அல்லாட்ட எப்படியாவது பரிந்து பேசுங்க என்று ஆதம் நபிட்ட வந்து மனிதர்கள் வந்து சொல்லுவாங்களாம். அப்போ ஆதம் நபி சொல்லுவாங்களாம், இறைவனுக்கு மாறு செய்யும் விதமாக இறைவன் எனக்கு ஒரு கட்டளையிட்டிருந்தான், இந்த மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது என்று சொல்லியிருந்தான், நான் என்ன செஞ்சிட்டேன், அந்த மரத்தின் பக்கம் நெருங்கிட்டேன், அதற்காக இறைவன் எனக்கு என்ன தீர்ப்பளிப்பான்னு தெரியல, நீங்க என்ன செய்யுங்க, வேற மனிதர்களை பார்த்து போங்க என்று சொல்லி கைவிடக்கூடியவர்களாக ஆதம் நபி இருப்பாங்களாம். அதற்கு பிறகு வந்து நூஹு நபிட்ட போவாங்களாம். நூஹு நபியோடைய சிறப்பை பற்றி ம அந்த மனிதர்கள் எல்லாம் சொல்லுவாங்களாம், இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட முதல் தூதராக நீங்க இருக்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துல நீங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் தாவ பிரச்சாரம் செஞ்சீங்க, இந்த சிறப்பு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கான்ல, இந்த சிறப்பை வைத்து எப்படியாவது அல்லாஹ்ட்ட பரிந்து பேசுங்க என்று சொல்லும்போது நூஹு நபி சொல்லுவாங்களாம், நான் வந்து இந்த உலகத்தில் வாழும்போது என்னுடைய சமுதாய மனிதருக்கு எதிராக பிரார்த்தனை செஞ்சிட்டேன், அதற்காக இறைவன் எனக்கு என்ன தீர்ப்பளிப்பான்னு தெரியல, அதனால் உங்களால் என்னை காப்பாற்ற முடியாது, நீங்கள் என்ன செய்யுங்க, வேற மனிதர்களை பார்த்து போங்க என்று சொல்லுவாங்களாம். இப்படி எல்லா தூதர்கள்ட்டையும் மனிதர்கள் போய் புலம்புவாங்களாம். கடைசியாக நம்முடைய தூதராக இருக்கின்ற முஹம்மது நபிட்ட வந்து வருவாங்களாம். அந்த நேரத்தில் முஹம்மது நபிட்ட வந்து சொல்லுவாங்களாம், நீங்கள் வந்து முன்பின் பாவங்கள் வந்து மன்னிக்கப்பட்ட ஒரு தூதராக இருக்கிறீங்க, அதனால் இன்னும் அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழும்போது இறுதி தூதராகவும் நீங்கள் இருக்கிறீங்க, இந்த அளவுக்கு இறைவன் வந்து உங்களுக்கு சிறப்பித்து வைத்திருக்கின்றான்ல, இந்த சிறப்பை வைத்து எங்களுக்காக இறைவனிடத்தில் பரிந்து பேசுங்க என்று சொல்லும்போது முஹம்மது நபி வந்து நம்முடைய சமுதாய மக்களுக்காக அல்லாஹ்ட்ட வந்து அழைத்துட்டு போவாங்களாம். அழைத்துட்டு போகும்போது அல்லாஹ்விடத்துல வந்து போற்று புகழ்ந்து நமக்காக அழுவாங்களாம், யா உம்மத்தி யா உம்மத்தி, என்னுடைய சமுதாயம் என்னுடைய சமுதாயம் என்று அழுதுட்டு நமக்காக இந்த உலகத்தில் வாழும்போது யாரெல்லாம் சரியான முறையில் வாழ்ந்தார்களோ அவருக்காக அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பரிந்துரை பேசி அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் மறுமை நாளில் வந்து சோனத்தில் செல்லக்கூடிய பாக்கியம் வந்து இந்த ம இந்த மனித சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருக்குது என்று அல்லாஹ்வுடைய தூதர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் வாழும்போது சரியான முறையில் வாழ்ந்தால் மட்டும்தான் அப்பேற்பட்ட பாக்கியத்தை வந்து இறைவன் நம் அனைவருக்கும் கொடுப்பான். அதனால் இந்த உலகத்தில் நமக்கு அதிகமாக ஆசை இருந்தாலும் பேராசை இருந்தாலும் அதெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மறுமை மட்டும் இலக்காக வைத்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கடந்த உரையில் இந்த உலகம் என்பது ஒரு அற்பமானது. இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு மரணம் வந்துவிட்டால் இந்த உலகத்தில் அவன் என்னதான் சம்பாதித்து வைத்தாலும் என்னதான் கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு மறுமை நாளில் புரோஜனம் கிடையாது. அவர் செய்கின்ற நல்ல அமல்கள் மட்டும்தான் நாளை மறுமை நாளில் அவருக்காக பரிந்து பேசும். அவர் நல்ல முறையில் தன்னுடைய குழந்தையை வளர்த்திருந்தால் மட்டும்தான் நாளை மறுமை நாளில் நமக்காக பரிந்து பேசுவார்கள் என்பதை பற்றி கடந்த உரையில் பார்த்தோம். அப்பேற்பட்ட அந்த மறுமை நாளில் இறைவன் எல்லா மனிதர்களிடத்திலும் கணக்கு வந்து விசாரிப்பானாம். அப்படி விசாரிக்கும் போது இறைவன் வந்து எல்லா மனிதர்களுக்கும் வந்து கேள்வி கேட்பானாம். எப்படி கேள்வி கேட்பான்? அன்ஃபிக்கும் மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐயாத்தி அஹதகுமுல் மௌத். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னால் நாம் உங்களுக்கு வழங்கியதிலிருந்து செலவு செய்யுமாறு இறைவன் எல்லா மனிதர்களுக்கும் கட்டளையிட்டுள்ளான். எப்படி சொல்கின்றான்? நாம் உங்களுக்கு வழங்கியது அது செல்வமாக இருக்கலாம், இன்னும் உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்படி உனக்கு ஏராளமான அருட்களை நான் கொடுத்துருக்கேன். அந்த அருட்களை வைத்து இறைவன் பாதையில் வந்து நீங்கள் செலவு செய்யுங்க, அதிகமாக தொழுவுங்க, அதிகமாக நோன்பு நோக்குங்க, இப்படி இறைவன் வந்து கேட்பானா. அப்போது அந்த நேரத்தில் வந்து அந்த அடியான் வந்து சொல்வானா, ஃபயகூலு ரப்பி, எங்கள் இறைவா, லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு குறைந்த நேரம் அவகாசம் தான், திரும்பி இந்த பூமிக்கு போயிட்டு அசத்துக்கு வக்குன் மினஸ்ஸாலியின், ஒரு நல்ல அடியான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வானோ அதே போன்று நானும் இந்த பூமிக்கு போயிட்டு ஒரு நல்ல அடியான் வாழ்வதை போன்று வாழ்ந்து மரணிச்சிட்டு வரேன் என்று அந்த நேரத்தில் வந்து இறைவனிடத்துல புலம்புவானா, கதறுவானா. அப்போ இறைவன் வந்து சொல்கின்றான், அந்த தவணை வந்துவிட்டால் யாருக்கும் அவகாசம் அளிக்க முடியாது என்று இறைவன் சொல்கின்றான். அப்போது நாம் வந்து இந்த உலகத்தில் வாழும்போது இந்த உலகம் என்பது அற்பமானது தான், நாளை மறுமை நாள் தான் உறுதியானது என்பதை நாம் நம்பிக்கை கொண்டு வாழ்கின்றோம். அப்போது நாளை மறுமை நாளில் இந்த கேள்வி எல்லா மனிதர்களிடத்திலும் இறைவன் கேட்பான். ஆனால் நாளை மறுமை நாளில் தான் இறைவன் நமக்கு அவகாசம் அளிக்க மாட்டான். நாம் இந்த உலகத்தில் வாழும்போது அதை ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளை மறுமை நாள் தானே இறைவன் அவகாசம் தரமாட்டான். இந்த உலகத்தில் வாழும்போது இறைவன் நமக்கு வழங்கிய அருட்களில் இருந்து அல்லாஹ்வின் பாதையில் அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்நாட்டில் வந்து குழந்தையை அல்லாஹ் கொடுத்துருக்கான்னா அந்த குழந்தையை வந்து நல்ல முறையில் வந்து வளர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் வந்து செல்வத்தை கொடுத்துருக்கான்னா அந்த செல்வத்தை வந்து நல்ல முறையில் வந்து செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு வந்து ஆரோக்கியம் கொடுத்துருக்கான்னா அந்த ஆரோக்கியத்தை வைத்து அதிகமான தொழுது அல்லாஹ்வுக்கு வந்து வணக்க வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் இறைவன் என்ன சொல்கின்றான், நீங்கள் வந்து அதிகம் அதிகமாக ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ளுங்கள், இந்த குர்ஆனும் ஹதீஸையும் ஒரு படிப்பினையாக வைத்து இந்த உலகத்தில் வாழுங்க என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அன்றைய கால சஹாபாக்கள் வந்து வாழ்ந்தாங்க. அன்றைய கால சஹாபாக்களை வந்து இறைவன் வந்து தன்னுடைய திருமறை குர்ஆனில் சிலாகித்து பேசுகின்றான். அவர்கள் வந்து சொர்க்கவாதிகள், அவர்களை அல்லாஹ் வந்து புரிந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள், ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு அன்ஹு என்று அல்லாஹ் வந்து சிலாகித்து பேசுகின்றான். எதற்காக? அவர்கள் வந்து இந்த உலகத்தில் வாழும்போது இந்த உலகத்தை ஒரு அற்பத்திலும் அற்பமாக பார்த்தாங்க. தன்னுடைய உயிரையும் இந்த மார்க்கத்திற்காக விடக்கூடியவர்களாக இருந்தாங்க. இந்த அளவுக்கு அவங்க வாழ்ந்தால்தான் அல்லாஹ் வந்து என்ன சொல்கின்றான், அவர்கள் வந்து சோனவாதிகள், இந்த உலகத்தின் மீது அவங்க ஆசை கொள்ளலை, இந்த மார்க்கத்திற்காக எல்லாத்தையும் அவர்கள் தியாகம் செஞ்சாங்க என்று இறைவனும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்கிறார்கள். அதன் அடிப்படையில் இவங்களுடைய வாழ்க்கையை வந்து நம்ம ஒரு படிப்பனையாக எடுத்துக்கொண்டு நாம் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையை வந்து ஒப்பாக்கி நாம் இப்படிலாம் சஹாபாக்கள் வாழ்ந்தாங்க, இப்படிலாம் இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செஞ்சாங்க, நாமும் என்ன செய்ய வேண்டும், இந்த மார்க்கத்திற்காக அதிகம் அதிகமாக வந்து தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எனது இந்த ஜும்மா உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.